பிரம்மஹத்தி தோஷம் இருப்பதாக சொல்லப்பட்டால் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூவரும் உள்ள ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தாலே போதுமானது. வழிபாடு முடிந்ததும் அன்னதானம் செய்து வசதி வாய்ப்பு இருப்பவர்கள் ஆலய வழிபாடு முடிந்த பிறகு உடைகள் வாங்கி கொடுத்து ஆசி பெறுவது பிரம்மஹத்தி தோஷத்தை விரட்ட உதவும். பொதுவாக பிரம்மஹத்தி தோஷம் என்றதும் அனைத்து ஜோதிடர்களுமே திருவிடைமருதூர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யும்படி சொல்வார்கள். இந்த ஆலயத்திற்கு வழிபாடு செய்ய செல்பவர்கள் தலைவாசல் வழியாக சென்று வழிபாடுகள் செய்துவிட்டு ஆலயத்தின் பின்புற வாசல் வழியாக வெளியேற வேண்டும் என்பது ஐதீகமாகும். இந்த வழிபாடு மூலம் பிரம்மஹத்தி தோஷம் திருவிடைமருதூர் ஆலயத்தின் தலைவாசலிலேயே தடைப்பட்டு நின்றுவிடும் என்பது பரிபூரண நம்பிக்கை. காஞ்சிபுரம், திருப்புல்லானி, திருவண்ணாமலை, மதுரை ஸ்ரீவாஞ்சியம், பிரம்மதேசம் மேல்மலையனூர், கோவை மஞ்சநாயகனூர், அமணீஸ்வரர், சிவகங்கை திருப்பாச்சேத்தி, திருநோக்கி அழகியநாதர், அரியலூர் கீழப்பழுவூர் ஆலம்துறையார், தஞ்சை கண்டியூர் பிரம்மசிர கண்டீஸ்வரர், திருவாரூர் கோட்டூர் கொழுந்தீஸ்வரர், வேதாரண்யம் திருமுறை காடர் ஆகிய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் பிரம்மகதி தோஷம் எளிதில் நீங்கும். இந்த ஆலயங்களுக்கு செல்ல இயலாது என்று நினைப்பவர்கள் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று மாலை ஐந்து மணிக்கு ஒன்பது சுற்றுக்கள் சுற்றி வந்து வழிபடுவது நல்லது. ஒன்பது அமாவாசை நாட்களில் வழிபாடுகள் செய்வது மேலும் உச்சிதம். ஆலயங்களுக்கு செல்ல விருப்பம் இல்லாதவர்கள் ஆதரவற்றோருக்கு, வயதானவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கலாம். பிரச்சனை தரும் பிரம்மகத்தி தோஷத்தை முதலில் புரிந்து கொண்டு அதற்கு உண்டான தோஷமாக இருப்பதை மூன்று வகைகளில் நீங்கள் நிவர்த்தி செய்யலாம். அதற்கு ஏற்ப சிவன், பிரம்மா, விஷ்ணு மூவரையும் வழிபாடு செய்து ஏழைகளுக்கு உணவளித்து, ஏழைகளுக்கு அனாதை குழந்தைகளுக்கு உடையளித்து உணவு வாங்கி கொடுப்பது உத்தமமான விஷயம். உத்தமர் கோவில் கொடுமுடி கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் ஸ்ரீவாஞ்சியம் கோயிலுக்கு புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை மூன்று நாட்களும் சென்று வர பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு சென்று அங்குள்ள ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் எள்ளு சாதம் நைவேத்தியம் செய்து எல்லோருக்கும் கொடுத்தால் அது அதீத பலனை தரும். ஓம் சாந்தி.